ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. எம்பெருமானுடைய எண்ணிறந்த திருநாமங்களிலே அவனுடைய பரத்வத்தையும் சௌலபியத்தையும் ஒரு சேர நமக்கு காட்டிக் கொடுக்கக்கூடிய திருநாமம்தான் நாராயண நாமம். அந்த நாராயண நாமத்தை இட்டுதான் ஆண்டாள் தான் அருளி செய்த திருப்பாவையிலே 10வது பாசுரத்திலே எம்பெருமான குறித்து அருளி செய்கிறாள். நாத்த துழாய்முடி நாராயணன் என் நாராயண நாமம். இந்த நாராயணனுங்கிற திருநாமத்துக்கு என்ன அர்த்தம் என்று பார்த்தால், நாராகா என்று இவ்வுலகிலே அவனாலே படைக்கப்பட்டிருக்கிற எல்லா ஜீவராசிகளையும் குறிக்கும். அயனம் என்னால் இருப்பிடம் என்று அர்த்தம். அப்ப நாராயணன் என் எம்பெருமானுக்கு எதனாலே திருநாமம்? உலகில் இருக்கிற எல்லா ஜீவராசிகளையும் தனக்கு இருப்பிடமாக உடையவன். அப்போ எல்லா ஜீவராசிகளினுள்ளேயும் எம்பெருமான் தான் வசிக்கிறான், அவைகளினுள்ளே வியாபித்து கொண்டு நீக்கமர நிறைந்திருக்கிறான் என்பது தெரிகிறது. அதே போல எல்லா ஜீவராசிகளுக்கும் தான் இருப்பிடமாக இருக்கிறவன். அப்போ இந்த ஜீவராசிகள் எல்லாம் பிரளய காலத்திலே அவ்வெம்பெருமானிடத்திலே சென்று லயமடைகின்றனா. நம்ம எல்லாம் எம்பெருமான் எப்படி படைக்கிறான்? இந்த பிரளய காலம் எதுவுமே இல்லாத ஒரு காலம்னு இருந்தது. அப்போ நாம் எல்லோரும் எம்பெருமானுடைய திருமேனியிலேயே சூக்ஷ்மமாக ஒட்டி கொண்டிருந்தோம். நமக்கு பேர் உருவங்கள்லாம் கிடையாது. அப்போ நம் பேர்ல இருக்கக்கூடிய நிர்ஹேதுக கிருபையினாலே எம்பெருமான் நாம் அனைவரையும் ஒருவாறு படைத்து நாம் எல்லாருக்கும் ஒரு பேர் உருவம் முதலானதெல்லாம் கொடுத்து அப்படி இந்த உலகத்திலே செயல்படுவதற்குரிய ஞானத்தையும் கொடுத்து இறுதியிலே தன்னை வந்து அடையும்படியான உபாயமாகவும் தானே இருந்து இதெல்லாத்துக்கும் மத்தியே இப்படி படைத்த பிற்பாடு நாம் செயல்படுகிறோம்னு சொல்றோமே, அதற்கு துணையாக நாம் அனைவர் உள்ளேயும் இருந்து கொண்டு இப்படி தானும் நமக்குள்ளே வசித்து நம்மையும் செயல்பட வைக்கிறான். பிரளய காலத்திலே நம்மளை வேறெங்கேயும் போக விடாதைக்கு தனக்குள்ளேயே வைத்து கொண்டு ரட்சிக்கிறான். இப்படித்தான் இந்த நாராயண நாமம்னு சொல்றோமே. அப்ப எல்லாத்தினுள்ளேயும் எம்பெருமான் வசிக்கிறான்னு பார்க்கிறோமே, உடனே நமக்கு ஒரு சந்தேகம் வரும், எல்லாத்தினுள்ளேயும் வசிக்கணும்னு ஏதாவது இருக்கான்னா? ஏன் தன்னை வழிபடக்கூடிய அடியார்களிடத்துல வசிக்கலாம். அப்போ உகவாதவர்கள் சில பேர் இருப்பா, எம்பெருமானே இல்லைன்னு சொல்றவா, எம்பெருமானை வெறுக்கிறவா, இப்படி இருக்கக்கூடியவர்களிடத்திலே எம்பெருமான் இருப்பானா? அல்லது அறிவே ஞானமே இல்லாத அச்சேதன பொருள்கள் அவைகளினுள்ளேயும் இருப்பானா? எல்லாத்துள்ளேயும் தான் எம்பெருமான் இருக்கிறான். எதனாலே? ஏன்னா அதுதான் அவனுடைய வாத்சல்ய குணம். வாத்சல்யம்னா குற்றம் கண்டு வெறுவாமை, நம்முடைய குற்றங்களை எல்லாம் நன்மைகளாக கொள்ளுதல். சரி, அதனால் என்ன குற்றம், யார்தான் தவறு செய்யவில்லை என்கிற அந்த நினைவோடே நம்ம எல்லாரிடத்திலேயும் வாத்சல்யத்தோடு இருக்கிறானே எம்பெருமான், அதுதான் இந்த நாராயண நாமம் நமக்கு முக்கியமாக காட்டி கொடுக்கிறது. அதனாலதான் இந்த நாராயண நாமத்திலே தான் வேதங்கள் என்ன, மகர்ஷிகள் என்ன, ஆழ்வாராச்சாரியர்கள் அத்தனை பேருமே ஈடுபட்டு இருந்தது இந்த நாராயண நாமத்திலே தான். அப்போ எல்லா வஸ்துவினுள்ளேயும் நீக்கவர நிறைந்திருக்கிறான், வியாபித்திருக்கிறான் அப்படிங்கிற பரத்வம் யாராலையாவது இந்த மாதிரி பண்ண முடியுமோ? எம்பெருமானாலே தான் பண்ண முடியும். அதே போல உலகத்துல ஞானமே இல்லாத வஸ்துக்கள், ஞானம் இருந்தும் எம்பெருமானை உகவாத வஸ்துக்கள் இப்படின்னு எல்லாமும் பார்க்காமல் எல்லாவத்தினுள்ளேயும் நீக்கவர நிறைந்திருக்கிறானே, இந்த வஸ்துக்குள்ளதான் இருப்பேன், ஏன்னா இது எனக்கு பிடிச்சிருக்கு, இதுதான் என்னை வழிபடுறது அப்படின்னெல்லாம் எந்த விதமான பேதமும் இல்லாமல் எல்லாவத்தினுள்ளும் எம்பெருமான் அந்தராத்மாவாக இருக்கிறானே, அப்படி அந்த எம்பெருமான் சர்வ சுலபனாக இருக்கிறதாலே சௌலபியம். இப்படி பரத்வம் சௌலபியம் இரண்டு திருக்கல்யாண குணங்களையும் ஒரு சேர காட்டக்கூடிய நாமம்தான் இந்த நாராயண நாமம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.